ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு உற்சாகமான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா டைலரிங் ஒர்க் செய்கிற அனைவருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருள் விலகி பிரகாசமான வெளிச்சம் கிடைக்கட்டும். அனைத்து தோழிகளுக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடுவோம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த எட்டு விஷயங்களை கடைபிடித்து வந்தால் நீங்களும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பிரைட்டான டைலர் ஆக முடியும். அப்போ இந்த எட்டு விஷயங்களை கடைபிடிச்சு வந்தால் கண்டிப்பாக வந்து நாங்களும் வந்து ஒரு மிகப்பெரிய டைலராக, பிரகாசமான டைலராக ஆக முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கன்ஃபார்ம் வந்து உங்களாலையும் ஆக முடியுங்க. இப்போ என்னையும் உட்பட தான் சொல்கிறேன், நானாக இருந்தாலும் சரி இந்த எட்டு விஷயங்களை கண்டிப்பாக கடைபிடிக்கணும். அப்படி இந்த எட்டு விஷயத்தை கடைபிடிச்சு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விடுங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களாலையும் ஒரு சக்ஸஸான டெய்லர் ஆக முடியும். இப்போ ஃபஸ்ட்டு விஷயம்னு நம்ம எடுத்துக்கும் பொழுது, இப்போ உங்ககிட்ட நீங்கள் இப்போ ப்ளவுஸ் நல்லா டைலரிங் ஒர்க்கில் நீங்கள் ப்ளவுஸ் தைச்சிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கிங்க. அப்போ வந்து ஒருத்தவங்க வந்து உங்களை பார்த்து கேட்குறாங்க, ஒரு நாளைக்கு நீங்கள் எத்தனை ப்ளவுஸுங்க தைப்பீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நீங்கள் சொல்லுவீங்க, ஒரு நாளைக்கு நான் நாலு ப்ளவுஸ் தைப்பேங்க அல்லது ஒரு அஞ்சு ப்ளவுஸ் தைப்பேன் அப்படின்னு சொல்கிறீங்க. இதே அவங்க கேள்வி கேட்குறாங்க, ரெண்டு நாளைக்கு எத்தனை ப்ளவுஸ் தைப்பீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ரெண்டு நாளைக்கு நான் வந்து ஒரு பத்து ப்ளவுஸ் தைப்பேன் அல்லது ஒரு எட்டு ப்ளவுஸ் தைப்பேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. அதே வந்து அவங்க ஒரு வாரத்தில் உங்களால் எத்தனை ப்ளவுஸ் தை தைக்க முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் சொல்லிடலாம், ஒரு வாரத்தில் நான் ஒரு இருபது தைப்பேன், இருபத்தஞ்சி தைப்பேன் அப்படின்னு சொல்லலாம். அதே வந்து நான் வந்து உங்ககிட்ட கேட்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு வருஷத்தில் நீங்கள் எத்தனை ப்ளவுஸ் தைச்சிருக்கீங்க, அந்த ஒரு வருஷத்தில் நம்ம எவ்வளோ வருமானம் சம்பாதிச்சிருக்கோம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிய போகுது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஸ்டார்ட் ஆக போகுது. அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷத்தில் நீங்கள் எத்தனை ப்ளவுஸ் தைச்சிருக்கீங்க, எவ்வளோ நம்ம இந்த டைலரிங் ஒர்க்கில் சம்பாதிச்சிருக்கீங்க அப்படிங்கிறத உங்களால் சொல்ல முடியுமா? அப்படி அதுக்கான ஆன்சர் வந்து நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா கன்ஃபார்ம் சொல்கிறேன், இதே போல் நீங்கள் ஃபாலோ மட்டும் பண்ணிட்டு போயினா, ஒரு சிலர் வந்து இதை ஃபாலோ பண்ணுறவங்களும் இருக்காங்க, பண்ணாதவங்களும் இருக்காங்க. அப்படி இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு மிகப்பெரிய டைலர் தாங்க. கன்ஃபார்ம் சொல்கிறேன், அடித்து சொல்கிறேன், நீங்கள் வந்து ஒரு பிரைட்டான டைலர் தான். ஏன்னா வந்து இதை வந்து ஃபாலோ பண்ணுறது ரொம்ப ரொம்ப கம்மியான பேர் தான் இருப்பாங்க. ஏதோ இன்றைக்கி நம்ம தச்சமா, நாளைக்கு தச்சமா, ஏதோ ஒரு ஐநூறு வந்துச்சா, ஒரு ஆயிரம் வந்துச்சா, அல்லது ஒரு நூறுரூபா வந்துச்சா, கை செலவு காச்சா அப்படின்னு தான் நம்ம டைலரிங் ஒர்க்கில் இயங்கிக்கிட்டு இருக்கோம். அந்த தவிர நம்ம செய்யக்கூடாது. நம்ம இந்த விஷயத்தை நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலையாவது கண்டிப்பாக இதை கடைபிடிச்சு வாங்க. நம்ம நீங்கள் ப்ளவுஸ் தைச்சாலும் சரி, அல்லது சுடி தைச்சாலும் சரி, அல்லது வந்து ஆல்ட்ரேஷன் ஒர்க் பண்ணால் கூட சரி, அதை கணக்கை வந்து கரெக்டாக நீங்கள் நோட்டில் எழுதி வைக்கணும். அப்போ எழுதி வைக்கும் பொழுது தான் டைலரிங் ஒர்க்கில் உங்களுக்கு ஒரு இது எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் கண்டிப்பாக வந்து இந்த ப்ளவுஸ் ப்ளவுஸுக்கு இத்தனை ப்ளவுஸுக்கு வந்து இவ்வளோ வருமானம் வந்திருக்கு அப்படின்னு நீங்கள் எழுதும் பொழுது என்னாகும் அப்படின்னா, உங்களுக்குள்ள ஒரு ஆர்வம், எனர்ஜிங்கிறது கண்டிப்பாக வரும். இப்போ இந்த ஒரு மாதம்னு உங்களுக்கு நீங்கள் டோட்டலாக எழுதிட்டே வரும்பொழுது ஜனவரியா, அந்த ஜனவரி முப்பதாம் தேதிக்குள்ளே இவ்வளோ வருமானம் வந்திருக்கு, இந்த ஒரு மாதத்தில் நான் டைலரிங் ஒர்க்கில் இவ்வளோ சம்பாதிச்சிருக்கேன் அப்படிங்கிறப்ப உங்களுக்கு நோட்டில் கணக்கு போடும்பொழுது கன்ஃபார்ம் வந்துடும். அப்போ உங்களுக்குள்ளே ஒரு ஆர்வம் வந்துடும். ஆகா, நம்ம ஜனவரியில் வந்து நம்ம இவ்வளோ வந்து டைலரிங் ஒர்க்கில் ஒரு அஞ்சாயிரம் சம்பாதிச்சிருக்கோம், பத்தாயிரம் சம்பாதி சம்பாதிச்சிருக்கோம். அப்போ நம்ம பிப்ரவரியில் இன்னும் நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணணும், இன்னும் நம்ம கடுமையாக உழைக்கணும். அப்போ டைலரிங் ஒர்க்கில் போன மாதம் நம்ம சம்பாதிச்சதை விட இந்த மாதம் நம்ம அதிகமாக சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ள ஒரு ஆர்வங்கிறது அதிகமாகிடும். அதனால தான் இதே போல் நான் போன வருஷமே ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன். ஏன்னா கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. யார் யார் இதை ட்ரை பண்ணீங்கன்னு தெரில. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விட்டுருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து க நீங்கள் வந்து இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ எனக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு, சுடி, அது இல்லாத பார்த்திங்கன்னா யூனிஃபார்ம் யூனிஃபார்ம் ஷர்ட்டு, இதேமாதிரி ஒன்று ஒன்றுக்கும் வந்து ஒரு சில டைம் எனக்கு எழுத டைம் இருக்கும், ஒரு சில நேரம் டைம் இருக்காது. நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா டோட்டலாக எனக்கு இன்றைக்கி வருமானம், இன்றைக்கி காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் அப்போ இன்றைக்கி எனக்கு எவ்வளோ வருமானம் வந்திருக்குங்கிறத நான் கண்டிப்பாக நோட்டில் எழுதுவேன். ஒவ்வொரு துணிக்கும் நீங்கள் டைம் உங்களுக்கு பத்தலைன்னா பிரித்து எழுத முடியாது, ஒரு சிலருக்கு டைம் கிடைக்காது. ஆனால் நீங்கள் வந்து டோட்டலாக இப்போ காலையிலேருந்து நைட்டுக்குள்ளே அவங்க எவ்வளோ உங்களுக்கு வருமானம் வந்திருக்கோ அதை மட்டும் நீங்கள் நோட்டில் எழுதிக்கிட்டே வாங்க. அப்படி எழுதிட்டே வரும் பொழுது அப்போ உங்களுக்கு எப்படி ஆகும் அப்படின்னா ஒரு மாதத்தில் நமக்கு இவ்வளோ வருமானம் வந்திருக்கு, மொத்த டோட்டலாகவே இவ்வளோ வந்திருக்கு அப்படிங்கிற ஒரு கணக்குங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். அந்த கணக்குங்கிறது இருந்தால் அப்போ ஒரு வருஷத்துக்குள்ளே நான் இவ்வளோ சம்பாதிச்சிருக்கேங்க அப்படிங்கிறத அந்த நோட்டில் உங்களுக்கு இப்போ ஒரு வருஷம் டோட்டலாக பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு சிலருக்கு ஒன் லேக்ஸ் வந்திருக்கும். அது சிலர் ஒரு சிலர் இப்போ சிம்பிளாக தைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய டெய்லரில் வீட்லேயே கூட சிம்பிளாக தைக்கிறாங்கன்னா கூட அந்த கணக்குங்கிறது கன்ஃபார்ம் வந்துடும். அதுக்காக தான் சொல்கிறேன், இந்த விஷயத்தை கண்டிப்பாக நீங்கள் கடைபிடிச்சிட்டு வாங்க. டைலரிங் ஒர்க்கில் நீங்கள் மிகப்பெரிய டெய்லர் ஆக முடியும். அடுத்து ரெண்டாவது விஷயம் என்ன விஷயம் நம்ம கடைபிடிக்கணும் அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலையாவது இதை நம்ம கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். நம்ம ஒரு டைலரிங் ஒர்க்கில் நம்ம சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா மெயினாக வந்து நம்ம பழக்கங்களை மாற்றணுங்க. மெயினாக வந்து நம்மக்கிட்ட இருக்கிற கெட்ட கெட்ட பழக்கங்களை மாற்றினாவே நம்ம டைலரிங் ஒர்க்கில் பெரிய சக்ஸஸ் பண்ண முடியும். அப்போ பழக்கங்களை மாற்றணும் அப்படின்னு சொன்னால் என்னென்ன பழக்கங்கள் நம்ம மாற்றிக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ மெயினாக வந்து நம்ம காலையிலேருந்தே எடுத்துக்குவோமே. இப்போ காலையில் நீங்கள் ஆறு மணிக்கு எழுந்திருக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா கன்ஃபார்ம் ஒரு மணி நேரம் நீங்கள் ஒரு அஞ்சு மணிக்கு எழுந்திரிக்க தொடங்குங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ஆரம்பத்தில் நமக்கு கஷ்டமாக தான் இருக்கும். ஆறு மணிக்கு எழுந்திரிச்சிட்டு அஞ்சு மணிக்கு ஒரு நாலரை மணிக்கெலாம் எழுந்திரிக்கிறப்ப ரொம்ப சிரமமாக தான் இருக்கும். அந்த சிரமத்தெல்லாம் பார்த்தா இங்கே வேலைக்கு ஆகாது. ஏன்னா நம்ம ஒரு தொழிலில் சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் ஆரம்பத்தில் கஷ்டமாக இருக்கும், அதுக்கு பழக பழக நமக்கு சரியாயிரும். அதனால் நம்ம பழக்கங்களை கண்டிப்பாக மாற்றுங்க. அப்போ நீங்கள் நேரத்தோடு எழுந்திரிக்கலாம். அது இல்லாத நீங்கள் காலை நேரத்துலேயே சின்ன சின்னதாக நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு குட்டி குட்டி பயிற்சி எடுக்கலாம். இதே போல் நீங்கள் எடுங்க. நம்ம உடம்பு ஹெல்த் வந்து நிறைய பேர் சொல்கிறீங்க, டைலரிங் ஒர்க் நான் பண்ணுறேங்க, எனக்கு பேக் பெயின் இருக்குது, கழுத்து பெயின் இருக்குது, கை கால் வலி அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க.
அதே வலிகள் எனக்கும் கண்டிப்பாக இருக்குது. இல்லாதெல்லாம் யாருக்குமே இருக்காது. கன்ஃபார்ம் வந்து க கை கால் வலியெலாம் இருக்கும். அப்போ கை கால் வலி அதிகமாக இருக்குது அப்படின்னா நம்ம காலையிலே வந்து நல்லா வந்து நானாக வந்து பார்த்திங்க அப்படின்னா கால் வலி அதிகமாக இருக்கும் பொழுது நல்ல வெந்நீரில் கல்லுப்பு போட்டு அதில் வந்து நம்ம துணியில் நல்லா ஒத்தடம் கொடுக்கலாம். ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் நம்மளே செஞ்சுக்க வேண்டியதான். இதுக்காக நம்ம தொட்டதுக்கெல்லாம் ஹாஸ்பிட்டல் போயிட்டே இருக்க முடியாதுங்களே. அப்போ மருத்துவ செலவு நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னாவே நம்ம டைலரிங் ஒர்க் செய்கிறதுனால தான் நமக்கு மருத்துவ செலவு அதிகமாக வருதுன்னு சொல்லி இந்த தொழிலையே முயற்சி பண்ணுறதே விட்டுறாங்க. அதே போல் நீங்கள் பண்ணவே கூடாது. நமக்கு சின்ன சின்ன ஹெல்த்துக்கு வந்து சரியில்லைனாலும் நம்ம உடம்புக்கு சரியில்லைனாலும் நான் நீங்கள் முடிஞ்ச அளவு சின்ன சின்ன பயிற்சி எடுங்க. நல்ல நல்லெண்ணெயெல்லாம் வந்து நல்லா ஆயில் மசாஜ் பண்ணணும் அப்படின்னாவே நமக்கு கை கால் வலி பெயின்ங்கிறது இருக்காது. எந்த இடத்துல உங்களுக்கு வலி இருக்கோ அந்த இடத்துல சின்ன சின்ன பயிற்சி நம்ம இதே போல் நல்லெண்ணெய் நல்லா வந்து லைட்டாக சூடு பண்ணி கூட நல்லா தேய்ச்சி விடலாம், நல்லா மசாஜ் பண்ணி விடலாம். இதே போல் நீங்கள் சின்ன சின்னதாக நீங்கள் செஞ்சு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். இதே போல் நம்ம பழக்கங்களை மாற்றுங்க. அப்போ பழக்கங்களை மாற்றிக்கிட்டு நம்ம உற்சாகமாக செயல்பட ஆரம்பிக்கணும். அடுத்து மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ இந்த புது வருஷம் பிறந்துருச்சுங்களா, இப்போ நான் மிஷினில் உட்காந்து தைச்சிட்டு இருக்கேன். நமக்கு போன வருஷத்தில் ஏதாவது ஒரு நிகழ்வுகள் நடந்திருக்கும், ஏதாவது ஒரு பிரச்சனைகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கும். அப்போ நம்ம மிஷினில் உட்காந்துக்கிட்டு இருக்கும் பொழுது அது உங்கள் மனசை பாதிக்கிற மாதிரி ஒரு பிரச்சனைகளாக கூட இருக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும். அப்போ நம்ம ஒரு தொழில் செய்கிறோம் அப்படின்னா நம்ம தி ஏதாவது ஒரு திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. நம்ம பாசிட்டிவாக எதாக இருந்தாலும் நெகட்டிவாக நிறைய பேர் நம்ம நினச்சிக்கிட்டே இருப்போம். அப்போ கன்ஃபியூஷன் ஆக ஆக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சிந்தனைகள் மாறும். அந்த சிந்தனைகள் மாறும் பொழுது நீங்கள் ஏதாவது ஒரு சிந்தனைகளை நம்ம தச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம ப்ளவுஸ் தைக்கும் பொழுது சின்ன சின்ன மிஸ்டேக் வரும். ஏன்னா ஆரம்பத்தில் நானும் அதில் அனுபவப்பட்டிருக்கேன். அப்போ நம்ம வீட்டில் பிரச்சனை ஏதாவது இதே போல் சின்ன சின்ன குழப்பத்தோடு நீங்கள் மிஷினில் உட்காந்து பாருங்களேன், உங்களுக்கு வேலை ஓடவே ஓடாது. ஏதாவது ஒரு கன்ஃபியூஷனோட ஒரு பதட்டத்தோடையோ அப்படி நம்ம மிஷினில் உட்காந்து தைக்கும் பொழுது என்ன ஆகும்னா சின்ன சின்ன மிஸ்டேக் ஆகும். அதே வந்து ஒரு பதட்டம், பயம். நிறைய பேர்த்துக்கு இந்த விஷயத்த நான் கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு தொழில் செய்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக பதட்டம், பயம் இது ரெண்டுமே இருக்கவே கூடாதுங்க. இந்த பதட்டம் பயம் மட்டும் இருந்துச்சு அப்படின்னாவே நம்ம தொழிலை வந்து மு நம்ம தொழிலை கன்ஃபார்ம் வந்து முன்னேறவே முடியவே முடியாது. இப்போ தான் நீங்கள் புதுசாக டைலரிங் ஒர்க் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கிங்களேன். எப்பயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக டைலரிங் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு நம்ம ஒரு தொழில் செய்யும் பொழுது பதட்டம், பயம் கண்டிப்பாக வந்து ஒரு சிலருக்கு இருக்கும். ஆரம்ப கட்டத்தில் எல்லாருக்குமே இருக்கும். அப்போ ஒரு தொழில் செய்யும் பொழுது நான் கன்ஃபார்ம் சொல்கிறேன், உங்களுக்கு பதட்டம் பயம் இருக்கவே கூடாது. இந்த பதட்டத்தையும் பயத்தையும் நீங்கள் ஒழிச்சு கட்டிட்டீங்க அப்படின்னாவே உங்களுக்குள்ள ஒரு துணிச்சலுங்கிறது கண்டிப்பாக வரும். அந்த பதட்டம் பயம் எப்படி தெரியுங்களா வரும்? நம்ம ஏதாவது ஒரு மிஸ்டேக் பண்ணுறப்ப தான் வரும். யாராவது நம்மளை ஒருத்தங்க தைச்சதை வந்து குறை சொல்லும் பொழுது ஒரு பயம் ஏற்படும், ஒரு பதட்டம் ஏற்படும். அச்சோ நம்ம ஏதாவது ப்ளவுஸில் மிஸ்டேக் பண்ணிடுவோமோ அப்படின்னு பயந்துக்கிட்டே தைக்கிறது. இது சரி வரலையே சரி வரலையே, கரெக்டாக கட் பண்ணியிருப்பீங்க, அதே இது தப்புன்னு உங்களுக்கு ஒரு மனசுக்குள்ளே தோணும். அதே வந்து நீங்கள் தச்சுக்கிட்டு இருக்கிறதே கரெக்டாக தான் இருக்கும், அதையே பிரித்து பிரித்து செய்வீங்க. அப்போ உங்களுக்குள்ள ஒரு அந்த என்ன எந்த இடத்துல நம்ம என்ன தப்பு செய்கிறோம், எந்த மிஸ்டேக் பண்ணுறோம் அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கிங்களேன், கன்ஃபார்ம் வந்து அந்த பதட்டம் பயம் உங்களை விட்டு நாளடைவில் அது தொலைஞ்சு போயிடும். அப்போ என்ன பண்ணும் அப்படின்னா, உங்களுக்கு எதாக இருந்தாலும் பேசிக்கலாம், அப்படியே மிஸ்டேக் வந்தாலும் வரட்டுன்னு துணிச்சலோடு செய்யுங்க. பயப்படாதீங்க, பதட்டப்படவே படாதீங்க. நீங்கள் புதுசாக பழகுறீங்க அப்படின்னா ஒரு ப்ளவுஸ்க்கு ஒரு நாலு ப்ளவுஸ் வீணாக தான் போகட்டுங்களே, ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க, முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. அதுக்காக தப்பாக தைச்சிருவோமோ, ஒரு சிஸ்டர் கூட சொல்கிறாங்க, என்னை தவிர அடுத்தவங்களுக்கு தைக்கிறப்ப எனக்கு தப்பு வந்துருமோ என்னோன்னு பயமாக இருக்குங்க, அதனால் என் துணி மட்டும்தான் தைப்பேன், அடுத்தவங்களுக்கு நான் தைச்சி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு உண உணர்வு என்ன தெரியுமா? பதட்டம் பதட்டமும் பயமும் தான். அப்போ அவங்களுக்கு சரி அடுத்தவங்களுக்கு தைக்கும் பொழுது அவங்க திட்டிட்டா என்ன பண்ணுறது, அப்போ இந்த ஏதாவது ஒரு மிஸ்டேக் பண்ணிவிட்டு அவங்க குறை சொல்லிட்டா என்ன பண்ணுறது, அப்போ அதுலேருந்து நீங்கள் வந்து வெளியில் டைலரிங் ஒர்க்கு கற்றுக்கிட்ட கற்றுக்கிட்டு நம்ம சம்பாதிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா திட்டு வாங்கி தான் ஆகணும். எல்லாமே எதாக இருந்தாலும் அவங்க கஸ்டமரே குறை சொன்னாங்களாலும் இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுட்டு அதில் என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கணும் அதை அடுத்த ப்ளவுஸில் சரி பண்ணி தைச்சிக்க வேண்டியதுதான். அதுக்காக நீங்கள் கன்ஃபியூஷன் பண்ணிக்கிட்டே அதை ப எப்போ பார்த்தாலும் வந்து நெகட்டிவாகவே திங்கிங் நெகட்டிவ் திங்கிங் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சிங்களேன், நம்ம டைலரிங் ஒர்க்கில் சக்ஸஸ் பண்ண முடியாது. அதனால் பதட்டம் பயம் இல்லாமல் உற்சாகமாக நம்ம செயல்படணும். அடுத்த விஷயம்னு நம்ம எடுத்துக்கும் பொழுது இந்த விஷயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்கள் அனைவருக்கும் வந்து இதை கண்டிப்பாக நீங்கள் கடைபிடிங்க. தெளிவான முடிவு எடுக்கணும். இப்போ நம்ம ஒரு தொழில் செய்கிறோம் அப்படின்னா அந்த தொழிலில் வந்து நம்ம இறங்கிட்டோம் அப்படின்னாவே நம்ம மனசு முதல்ல தெளிவாக இருக்கணுங்க. குழப்பத்தோடையும் கன்ஃபியூஷனோடும் நம்ம மிஷினில் உட்காரக்கூடாது. நீங்கள் என்னென்ன வேலைகள் செய்யணும் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் வந்து ஒரு தெளிவான ஒரு முடிவெடுங்க. நம்ம தொழிலை செய்யும் பொழுது நிறைய தடைகள் வரும். மெயினாக இப்போ தடைகள் வரும்னா எப்படி தெரியுங்களா? இப்போ மெயினாக நான் இப்போ ஃபாஸ்ட்டாக தைச்சிட்டே இருக்கேன், நல்லா ஆர்வத்தோடு இன்ட்ரெஸ்ட்டாக விருப்பத்தோடு செஞ்சிகிட்ருக்கேன். அந்த டைம் பார்த்து ஒரு ஃபோன் கால் வரும். அப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அஞ்சு நிமிஷம் பேசக்கூடிய விஷயத்த ஒரு அரை மணி நேரம் பேசி முடிச்சுக்கிட்டே அரை மணி நேரம் பேசிக்கிட்டு இருந்தேன்னா அந்த நேரத்தில் நமக்கு டைம் தாங்களே எக்ஸ்ட்ரா ஆகும். நீங்களே கொஞ்சம் நினச்சி பாருங்கள், ஒன்று ஒன்றுலையும் இப்படி தான் நம்ம டைமை வந்து வேஸ்ட்டு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்போ அஞ்சு நிமிஷத்தில் பேச வேண்டிய விஷயம்னா அதை அஞ்சு நிமிஷத்தில் பேசி முடிச்சுட்டு டக்குன்னு ஒர்க்கில் நம்ம த செயல்பட தொடங்கணும். இதே நம்ம அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா உங்களுக்கு அந்த எனர்ஜிங்கிறது ஃபாஸ்ட்டாக நீங்கள் தைச்சிட்டு இருக்கீங்களா, அந்த எனர்ஜிங்கிறது என்ன ஆகும்? அப்போ அந்த ஃபோன் கால் பேசி முடிக்கிறப்ப அந்த அரை மணி நேரம் கழித்து அதே எனர்ஜி நம்மக்கிட்ட இருக்குமாங்கிறது சொல்ல முடியாது. அதனால் இதே போல் சின்ன சின்ன தடைகள் வரும். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக தைச்சிட்டு இருப்பீங்க. ஏதாவது ஒரு உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ பழக்கப்பட்டவங்களோ ஒரு வெளியில் கூப்பிட்றாங்க, அவங்க வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போல்லாம் வந்தால் நம்ம அப்படி பார்க்கும்பொழுது நமக்கு டைம்ங்கிறது வேஸ்ட் ஆகும். நமக்கு முக்கியமான விஷயத்துக்கு மட்டும் நீங்கள் ச ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் எங்கேயாவது போக வேண்டிய டைம் இருக்கும் பொழுது, ஒரு ஊருக்கோ வெளியூருக்கோ போகும் பொழுது அது தேவைன்னா மட்டும் நீங்கள் போகலாம். அப்படி தேவைப்படாத விஷயத்துக்கு உங்கள் வீட்டில் உள்ளவங்கள கூட அனுப்பி விட்டுறலாம். நானும் அப்படி தான் செய்வேன். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம தொழிலுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தே ஆகணும்.
குறை சொல்கிறவங்க ஆயிரம் பேர் குறை சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க. டைலரிங் ஒர்க்கே வந்து கெதியாக இருக்குன்னுலாம் சொல்லுவாங்க. நிறைய பேர் குறை சொல்கிறவங்க சொல்லிட்டு தான் இருப்பாங்க. நம்ம இப்போ நம்ம உழைக்கிற ஒவ்வொரு உழைப்பும் நம்மளுடைய எதிர்காலம் நல்லா இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். நம்ம கண்டிப்பாக வந்து நம்ம எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணி உழைக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து வருமானமும் இருக்குது, நம்ம எதிர்காலமும் நல்லா இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், எப்பையும் நம்ம சோம்பேறித்தனத்துக்கு நம்ம இடம் கொடுக்கவே கூடாது. அதனால் எப்பையும் நீங்கள் தெளிவான முடிவெடுத்து நீங்கள் செயல்பட தொடங்குங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வெற்றிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தது பார்த்தீங்க என்ன விஷயம் அப்படின்னா, எந்த சூழ்நிலையிலையும் நம்ம தன்னம்பிக்கையோடு இருக்கணுங்க. எப்படியாப்பட்ட சூழ்நிலை வந்தாலும் சரி, நம்ம தன்னம்பிக்கையை மட்டும் கொஞ்சம் கூட நம்ம தன்னம்பிக்கையோடு இருந்தால் மட்டும்தான் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்மளால் வெற்றி பெற முடியும். ஏன்னா வந்து மற்றவங்கள சார்ந்து நம்ம இருக்கக்கூடாது. மற்றவங்க வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, மற்றவங்க உதவி செய்வாங்க அப்படின்னு இருக்கவே இருக்காதிங்க. எப்பவும் தன் கை தான் தனக்குதவிங்கிற மாதிரி நம்ம வந்து என்றைக்கும் எப்படி இருக்கணும், தன்னம்பிக்கையோடு இருக்கணும். தன்னம்பிக்கையை கொஞ்சம் கூட இழக்கவே கூடாது. நம்ம மனசில் வந்து இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா வந்து பதிவு செஞ்சுக்கிங்க. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நான் செயல்பட்டதை விட இன்னும் சிறப்பாக நாளைக்கு செயல்படுவேன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கணும். இன்றைக்கி நான் ரெண்டு ப்ளவுஸ் தான் என்னால் தைக்க முடியுது அப்படின்னா, நாளைக்கு நான் நாலு ப்ளவுஸ் கண்டிப்பாக தைப்பேன் அப்படின்னு உங்கள் மனசில் நீங்கள் தைரியத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும். உங்கள் மனசுக்குள்ளே ஒரு உங்கள் ஆழ் மனதில் ஒரு நம்பிக்கையை விதைச்சிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியும். இப்போ மெயினாக பார்த்துக்கிட்டிங்கன்னா நிறைய பேர்த்துக்கு எதனால் அவங்களால செயல்பட முடியல அப்படின்னாலும் அவங்க மனசு ஃபுல்லும் வந்து பார்த்திங்கன்னா மனசு ஃபுல்லும் நான் நிறைய தைக்கணும், நிறைய சம்பாதிக்கணுங்கிற ஒரு ஆசை எல்லாம் இருக்கும். மனசு என்ன சொல்லும் பார்த்தீங்க அப்படின்னா, தைக்கலாம் தைக்கலான்னு தான் நம்ம நினச்சிக்கிட்டே இருப்போம். ஆனாலும் வந்து நம்ம உடல்நிலை வந்து எனக்கு ஹெல்த் ப்ராப்ளம் அதிகமாக இருக்குன்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. எனக்கு பேக் பெயின் இருக்குங்க, அதனால தான் என்னால் செயல்பட முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. இதே வந்து உங்களுக்கு ஹெல்த் ப்ராப்ளம் வந்து ரொம்ப இதாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் சரி பண்ண மு சரி பண்ண முடியுமா முடியாதாங்கிற ஒரு இதை வந்து நீங்கள் ஆலோசனை பண்ணிக்கிங்க. முதல்ல டாக்டர்கிட்ட போய் இந்த ஹெல்த் வந்து இப்போ பேக் பெயின் இருக்குன்னா ஒரு சிலருக்கு நான் ஹெல்த் வந்து பார்த்திங்கன்னா அவங்க சத்துள்ள உணவு எடுத்துக்காதனால கூட பேக் பெயின்ங்கிறது வரலாம். இதே வந்து உங்களுக்கு நரம்பு சம்மந்தப்பட்டதா எப்படி இந்த நடு எலும்பு ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா அவங்களால தைக்க முடியாது. அதை முதல்ல நீங்கள் கூர்ந்து கூர்ந்து கவனிச்சிக்கிங்க. அப்படி ஹெல்த்துள்ளதாக சாப்பிட்டா உங்களால் வந்து மறுபடியும் மிஷினில் உட்கார முடியுமா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. அப்படி அதே போல் முடியும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக நல்லா சத்துள்ள உணவு எடுத்துக்கோங்க. நல்ல கீரைகள், பழங்கள், இதே போல் நல்ல உங்கள் உணவு ப உணவு நல்லா சத்துள்ள உணவுகளை எடுத்துக்கிட்டு நீங்கள் போன வருஷம் இருந்த மாதிரியே இருக்காதிங்க. எனக்கு பேக் பெயின் இருக்குது, என்னால் முடியல முடியலன்னு சொல்லிக்கிட்டே இருக்காதிங்க. எப்பயும் வந்து நம்மளது ஓய்வு வந்து நமக்கு ஒரு தீர்வு ஆகாது. நம்ம ரெஸ்ட்டுங்கிறது எடுக்கணும் கண்டிப்பாக. அதே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ரெஸ்ட்டுங்கிறது நம்ம உடல் ஆரோக்கியத்தை நல்லா சரி பண்ணிக்கிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மீதி வந்து நம்ம தொழிலில் நம்ம எந்த அளவுக்கு நீங்கள் கவனம் செலுத்துகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியும். இதே சரி பண்ண முடியாத பிரச்சனை அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் முடிஞ்சதை வந்து ஏதோ சின்ன சின்னதாக ஒன்று ரெண்டு ப்ளவுஸ் மட்டும் ஸ்டிச் பண்ணிவிட்டு உங்கள் ஹெல்த்தை வந்து நீங்கள் ஆரோக்கியமாக பார்த்துக்குங்க. அதுதான் வந்து சொல்லுவேன். அடுத்த விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக இதையும் வந்து கடைபிடிச்சிட்டே வாங்க. என்ன விஷயம் அப்படின்னா, இந்த நெக்ஸ்ட்டு விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. பார்த்தீங்கன்னா திட்டமிடுதல். கண்டிப்பாக வந்து நம்ம ஒரு தொழில் செய்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக திட்டமிடுதல் கண்டிப்பாக இருக்கணுங்க. இப்போ உங்களுக்குள்ள இந்த நினப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். நிறையா பேர்த்துக்கு எனக்கும் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இப்போ எப்படின்னா பார்த்தீங்க அப்படின்னா, நான் நினைத்ததை இந்த வருஷத்தில் என்னால் சக்ஸஸ் பண்ண முடியுமா? போன வருடம் அடைய முடியாத என் இலக்குகளை இந்த வருடத்தில் நான் சக்ஸஸ் பண்ணி காட்டுவேன்னு உங்களுக்குள்ள ஒரு குறிக்கோள் வரணுங்க. கண்டிப்பாக அது எனக்குன்னு தான் சொல்கிறேன். ஏன்னா போன வருஷம் வந்து நான் நிறைய வந்து பிளான் பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்னால் நிறைய நான் போட்டு வச்ச பிளான் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னால் சக்ஸஸ் பண்ண முடியல. ஆனால் கண்டிப்பாக அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நான் சாதிப்பேன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் என் மனசுக்குள்ளே இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்குள்ளேயும் இருக்கணும். ஒரு குறிக்கோளாக வந்து உங்ககிட்ட இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்மளால் வந்து போன வருஷம் அடைய முடியாத இலக்குகளை நம்ம இந்த வருஷம் கண்டிப்பாக அடையணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம முயற்சியை மட்டும் கைவிடக்கூடாது. கண்டிப்பாக நீங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக நம்மளது பிளான் வந்து சக்ஸஸ் ஆகும். ஒவ்வொரு ஒவ்வொருத்தருமே நீங்கள் திட்டம் போடுங்க. எப்படி திட்டமிடுதல் அப்படின்னா என்ன, பிளான் பண்ணுறதுனா என்ன, எப்படிங்க அதை பண்ணுறது, நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இப்போ மெயினாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நல்லா காலையில் நம்ம எழுந்திரிச்ச உடனே பார்த்தீங்கன்னா, ஒரு சிலருக்குலாம் ஒரு சில டைம்லாம் பார்த்தீங்கன்னா கா நம்ம நைட்டு ஃபுல்லும் தூங்கிட்டு நல்லா காலையில் ஸ்டார்டிங்கில் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் எனக்கெலாம் கொஞ்சம் துவட்டுற மாதிரி இருக்கும். க ரொம்ப சோர்வாக மறுபடியும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்கலாம் அப்படிங்கிற எண்ணம்லாம் தோணும். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ கழித்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்குள்ளே கன்ஃபார்ம் வந்து எனர்ஜிங்கிறது வந்துடும். நல்லா காலையில் ஃப்ரெஷ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு அரை செம்பு சுடுதண்ணி குடிக்கணும். மெயினாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பச்சை தண்ணீரை விட நல்ல வெந்நீர் ஒரு மிதமான சூட்டில் நம்ம ஒரு அரை சொம்பு குடிச்சிட்டோம் அப்படின்னாவே இந்த தூக்க கலக்கம் டயர்டுங்கிறது கண்டிப்பாக போயிடும். டயர்டுங்கிறது போயிடுச்சு அப்படின்னாவே நம்ம சின்ன சின்ன பயிற்சிகள்லாம் எடுத்த பிறகு கண்டிப்பாக வந்து ஒரு டைரி இல்லைனாலும் நீங்கள் ஒரு நோட்டாவது போட்டுக்குங்க. அதில் இன்றைக்கி நான் இந்தந்த இதை நான் ஃபாலோ பண்ணுறேன், இன்றைக்கி நான் இத்தனை ப்ளவுஸ் தைக்கிறேன், இப்போ காலையில் ஆறு டு பத்து மணிக்குள்ளே என் வீட்டு வேலைகளை நான் முடிச்சிருவேன். முடிச்சுட்டு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பத்துலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் நான் துணி இத்தனை ப்ளவுஸ் நான் தைப்பேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ளே வந்து நோட்டில் எழுதி வைங்க. கண்டிப்பாக நீங்கள் நம்ம நோட்டில் எழுதி வச்சு அதை ஃபாலோ பண்ணுறப்ப நமக்கு கண்டிப்பாக என்ன பண்ணுதுன்னா ஒரு ஆர்வங்கிறது வருது. இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த உடல் எனர்ஜிங்கிறத விட அந்த மன வலிமை இருக்குது பார்த்தீங்களா, அந்த வந்து நம்ம நமக்குள்ளே ஒரு மனசுக்குள்ளே ஒரு ஆர்வங்கிறது வரும் பொழுது நமக்கு ஹெல்த்தே சரியில்லைனா கூட அந்த மனசில் ஒரு உற்சாகங்கிறது உங்களுக்குள்ளே வந்துருச்சுன்னு வச்சுக்கிங்களேன், கண்டிப்பாக உங்களை தைக்க தூண்டும். அதனால தான் சொல்கிறேன், நான் வந்து இத்தனை மணிக்குள்ளே இத்தனை ப்ளவுஸ் தைப்பேன், வீட்டு வேலை இத்தனை மணிக்கு. அப்போ நம்ம மிஷினில் உட்காரும் பொழுது அந்த வீட்டில் இருக்கிற சிந்தனையெல்லாம் இருக்கவே கூடாது. நம்ம சமையல் பண்ணணுமே அந்த நினைப்பே வரவே கூடாது. நீங்கள் மிஷின்லன்னு உக்காந்துட்டீங்க அப்படின்னா தைக்கிறதுல மட்டும்தான் நம்ம கவனம் செலுத்தணும். ஏன்னா ஒரு சிலர் நமக்கு ஸ்டார்டிங்கில் எனக்கெல்லாம் வந்திருக்கு, மிஷினில் உட்காந்துட்டு என்ன சமைக்கணும், அடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நினப்பெலாம் வரவே கூடாது. அந்த சமையல் வேணால் அந்த சமையல் வேலையில் மட்டும் நம்ம சிந்தனையை செலுத்தணும். இதே வந்து தைக்கிறதுக்கு நம்ம வந்துட்டோம் அப்படின்னா அந்த மிஷினில் எந்த துணி தைக்கணும், அடுத்து எந்த துணி தைக்கணும், அடுத்து எந்த துணி தைக்கணும், எப்படி எப்படி தைக்கணும், எது மாடல் ப்ளவுஸ் தைக்கணுமா, சுடி தைக்கணுமான்னு அதை மட்டும்தான் உங்கள் நம்ம மைண்டில் இருந்துக்கிட்டே இருக்கணும். அதை தான் சொல்கிறேன். நீங்கள் எப்பயும் இதே போல் நீங்கள் எழுதி வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு ரெண்டு மூணு நாள் ட்ரை பண்ணி பாருங்களேன். அதனால் என்ன ஆக போகுது சொல்லுங்கள். ஒரு நோட்டில் காலையில் எ எழுந்திருக்கிறீங்க, எழுந்திரிச்சு சின்ன சின்ன பயிற்சியெல்லாம் எடுத்த பிறகு நான் இன்னைக்கு வந்து இந்தந்த வேலையை செய்ய போகிறேன், நான் வீட்டு வேலையை இப்படி செய்ய போகிறேன், அப்படி பிரித்து பகுதி பகுதியாக பிரித்து அந்த இலக்குகளை பகுதி பகுதியாக நீங்கள் பிரித்து செய்யும் பொழுது உங்களுக்கு எவ்வளோ கடினமான வேலையாக இருந்தாலும் சரி அது உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக தெரியும். இதே வந்து ஒரு சிலர் சொல்லலாம், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில தோழிகள் கூட சொல்கிறாங்க, என்ன தான் நான் முயற்சி செஞ்சாலும் எனக்கு அந்த சோம்பேறித்தனம் வந்துக்கிட்டே இருக்குங்க, அந்த சோம்பேறித்தனத்துலேருந்து என்னால் மீளவே முடியல, அப்போ அந்த சோம்பேறித்தனம் வந்து வந்து எங்களை தடுக்குது அப்படின்னா எல்லாமே பயிற்சி தாங்க. அந்த சோம்பேறித்தனத்தையும் நம்ம ஒழிச்சு கட்ட முடியும். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பகல் தூக்கம் ஒரு சிலருக்கு வந்துக்கிட்டே இருக்கும். எனக்கு ஆரம்ப கட்டத்தில் பகல் தூக்கம் அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி தான் பண்ணணும். அதுலேருந்து நம்ம எப்படி எப்படி மீண்டு வர்றது அப்படின்னு பயிற்சியும் முயற்சியும் இருந்தால் எதுவுமே நம்மளால் கூடிய விரைவில் நம்ம சக்ஸஸ் பண்ண முடியும். கண்டிப்பாக நல்ல ஹெல்த்துள்ள உணவாக எடுத்துக்குங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து நீங்களும் ஒரு பிரைட்டான டைலர் ஆகுங்க. உங்களால் எல்லாமே சக்ஸஸ் பண்ண முடியும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒரு சில பயிற்சிகள் எடுத்துக்கிட்டே இருங்க. டெய்லரிங் ஒர்க்கில் சாதிச்சுக்கிட்டே இருப்போம். மேலும் மேலும் நம்மளால் வளர முடியும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் நெக்ஸ்ட்டு இன்னொரு